பூர்வ நாட்களில் இருந்தது போல ஆண்டவர் நம்மை ஸ்தாபிக்க போகிறார். பூர்வ நாட்கள் நம்ம எப்படி இருந்தோம்? ஆண்டவருக்காக அனலா இருந்தோம். பூர்வ நாட்களில் ஆண்டவருக்காக வைராக்கியமா இருந்தோம். பூர்வ நாட்களில் ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தோம். ஆண்டவர் மீது பக்தி வைராக்கியம் கொண்டிருந்தோம். ஆண்டவர் மீது அளவில்லாத அன்பு வைத்திருந்தோம். வேதத்தை அதிகமா நேசித்தோம். ஆனா இப்போ எங்கோ நம்ம தவறி இருக்கிறோம், எங்கோ நம்ம விழுந்து போயிருக்கிறோம். ஆகிய விழுந்து போன நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் சரிப்படுத்தி சீர்படுத்தி திரும்ப நம்மை எடுப்பித்து எங்கே திறப்பு இருக்கிறதோ, எங்கே ஓட்டை இருக்கிறதோ அதையெல்லாம் சரி செய்து அதெல்லாம் அடைத்து நம்மை எங்கெல்லாம் பழுதாய் நாம போயிருக்கிறோமோ அதெல்லாம் நம்மை பழுது பார்த்து நம்மை சீர்படுத்தி பூர்வ நாட்களிலே ஆதியில நாம் எப்படி ஆண்டவருக்காக வைராக்கியமாய் இருந்தோமோ, பரிசுத்தமாய் வாழ்ந்தோமோ, உண்மையா உத்தமமாய் இருந்தோமோ, ஜப வாழ்க்கை ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் விழுந்து கிடந்தோமோ, அதே போல ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை எடுத்து நிறுத்துகிறவராக இருக்கிறார்.